அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடக ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் 15க்கு பிறகு இது நடந்தே தீரும். கடக ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த சொல்லணும்னு தாங்க தோணுது. எப்போதுமே இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்து மேலதாங்க ரொம்ப ஆர்வமா செலுத்துவாங்க, ரொம்ப அதிகப்படியான விஷயங்களையும் செய்வாங்க. அது என்ன அப்படின்னு கேள்வி வருதா? அது வேணும்னு இல்லைங்க. இந்த கடகராசிக்காரர்கள் எப்போதும் எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ரொம்ப அதிக அளவுல இந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல யாருமே கஷ்டப்படாத அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான். அப்படி என்னங்க சொல்றீங்க, நாங்கள் மற்றவங்களாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறது கிடையாதுன்னா, நீங்களாம் உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவங்களுடைய வாழ்க்கை அளவுக்கு, அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கை அளவுக்கு யாரும் அதிகமாக கஷ்டப்படுறது கிடையாது. என்னதான் ஒரு சில துன்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த கடகராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த நாளை கடக்கிறதுக்கு பட பாடு இருக்கே, எப்பா சாமி, அவங்களுடைய கண்கள்ல இருந்து பார்க்க முடியும் அந்த விஷயத்த. இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் கூட இவங்க நினைச்ச மாதிரி இவங்க ஆசைப்பட்ட மாதிரி இன்றைய வரைக்கும் நடக்கலைங்க. இவங்க ஒண்ணு நினைப்பாங்க, இவங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்கும். ஏன் இப்படி, நான் யாருக்கு கெடுதல் பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு பெரிய துன்பத்தை கொடுத்துட்டியே சாமி, எப்படியாச்சும் இந்த வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைச்சிட்டேன் சாமி அப்படின்னு வேண்டாத நாட்கள் இல்லை இந்த கடகராசிக்காரர்கள். இவங்க ஒவ்வொரு நாளும் வேண்டி அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தா அது கஷ்டம் மட்டும்தான் தான் இருக்கு. தினமும் வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாதான் குடும்பத்தை பார்த்துக்க முடியும். இவங்களால ஒரு நாள் கூட வேலை செய்யாம வீட்டுல சும்மாவே இருக்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய உடம்பு ஒத்துழைக்கவும் செய்யாது. ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செல்வ பிரச்சனைங்கிறது அதிகமாகவே இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் கனவுல கூட காணாத அளவுக்கு செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் இவங்களுடைய வாழ்க்கையில மட்டும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு தீந்துரும் இந்த செல்வ பிரச்சனை, நாளைக்கு தீந்துரும் செல்வ பிரச்சனை அப்படின்ற நம்பிக்கையில மட்டுமே இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய நம்பிக்கைக்கான அந்த பலன் என்பது ஒரு விஷயம் இன்றைய வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சாலும் நல்லது அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே மாட்டேங்குதுங்க. இதை எந்த பக்கம் இருந்தாலும் சரிங்க, ஏதாச்சும் திடீர்னு ஒரு பக்கம் இருந்தும் இவங்க நினைக்காத அளவுக்கு பெரிய உள்ள துன்பங்கள் என்பது வந்து சேர்ந்துருது. இவங்க இன்னைக்கு தப்பிச்சிருக்கலாம், ஆனா நாளைக்கு வசமா மாட்டிக்கிற நிலைமை தான் ஏற்படும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கை மாறும்ன்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இந்த கடகராசிக்காரர்களை இன்ன வரைக்கும் உயிரோடவே வச்சிருக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. குடும்பத்தார்களுக்கு இவங்க மேல கொஞ்சம் கூட அக்கறை பாசம்ன்ற ஒரு விஷயம் இல்லாம போச்சு. இவங்களுக்கு கோபம் என்பது அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. யாரெல்லாம் இவங்களை வெறுத்தாங்களோ அவங்கள விட இவங்க பல மடங்கு வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யாரெல்லாம் இவங்க மேல அன்பு காமிச்சாங்களோ அவங்க எல்லோருமே தள்ளி போக ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களுக்கு கோபம்.
நான் என்ன பண்ணேன்னு என்னுடைய வாழ்க்கையில எல்லோரும் இப்படி இருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ண கடவுளே, இது என்னுடைய வாழ்க்கையா, இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழதான் நான் பிறந்தனா, என்னால் முடியல கடவுளே, இந்த கடகராசிக்கு இவ்வளோ துன்பப்படுதே, எந்த ராசியில வேணாலும் பிறக்கலாம், ஆனால் இந்த கடகராசியில மட்டும் பிறந்துடவே கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல இருக்காங்க. ரொம்பவே கேவலமான வாழ்க்கையை வாழக்கூடிய நாங்கள் வாழ்க்கை மாறுமா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் சாமிங்க, ஒவ்வொரு நாளும் என்றீங்க. நிச்சயம் உங்களுக்கான வாழ்க்கை நேரம் வந்துருச்சுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் விட போறீங்க. எந்த காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீங்க கண்கள்ல இருந்து கண்ணீருங்கிறது வரக்கூடிய விஷயம் உண்மையான கண்ணீரா இருக்காது. ஆனந்த கண்ணீரா மட்டுமே, மகிழ்ச்சியால வரக்கூடிய கண்ணீரா மட்டுமே இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் நடக்க போகுது. அப்படி என்னங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா தொழில லாபம் பெறணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா எந்த ஒரு தொழிலை தொட்டாலும் சரி, தொழிலை தொட்டாலே நான் சொல்றேன், தொட்டாலே அது நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு போயிருது. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுது. சரி, முதல் டைம் நம்ம தெரியாம தவறுகள் செஞ்சுட்டோம், நஷ்டமாயிடுச்சு, நம்ம இந்த டைம் கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு பண்ணலான்னு கடன் வாங்கி சரி ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிப்பீங்க. இப்படி ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்துலையும் நஷ்டம் தான் ஏற்பட்டுக்கிட்டு வந்திருக்கும். என்னடா தொழில் நமக்கு சரியா வரலையோ இல்லை நமக்கு செட் ஆகலையோ அப்படின்னு ஜாதகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நபர்களும் இடமே பார்த்துருப்பீங்க. சரி சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மனதை தேத்தி அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைய நாள் வரைக்கும் அவங்க சொன்ன விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்காது. காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய கஷ்டம் அந்த அளவுக்கு அதிகங்க. இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்ன்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் மாறினபடியே இல்லை. இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த நவம்பர் 15க்கு அப்புறமா. நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில பார்க்காத அளவுக்கு நன்மைகள் என்பது இந்த நவம்பர் 15க்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கக்கூடிய ஏற்ற நேரம், காலம், சூழ்நிலைகள் எல்லாமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வந்துருச்சு. இனியும் நீங்க பார்த்து பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாகவும் அமைத்து கொடுக்க போகுது. இனியும் நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முக்கியமா தொழில மிகப்பெரிய உள்ள லாபத்தை பார்க்க போறீங்க. ஐயா, தொழிலில் ஏதோ லாபம் இருக்கும், ஆனால் எங்கிட்ட தொழில் தொடங்குற அளவுக்கு செல்வம் இல்லை. இப்போதான் நான் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கல்லூரியிலே ரொம்ப கஷ்டப்பட்டோம். கல்லூரிக்கு பணம் கட்டுறதுலேயே எங்களுக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு. அதை நான் எப்படியாச்சும் கடனெல்லாம் அடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் இப்போ தான் வேலைக்கே போகிறேன். இப்போ எனக்கு நல்ல உத்தியோகம் ஏதாச்சும் கிடைக்குமா ஐயா? ரொம்ப நாட்களாக நான் முயற்சி பண்ணுறேன். ஏதோ போராத காலம் எனக்கு கிடைக்கிற வேலையை கிடைக்கிற சம்பளத்தை வச்சு இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கேன் குடும்பத்தை. ஆனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை எப்போ பிறக்கும் ஐயா? சந்தோஷமெல்லாம் எப்போ கிடைக்கும் ஐயா? நான் எப்போ தான் என்னுடைய வாழ்க்கையில நினச்ச வேலைக்கு போய் சந்தோஷமா இருப்பேன்ற கேள்வி இருக்குல்ல. உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நவம்பர் 15லேருந்து 30க்குள்ள நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு, வேலை வாய்ப்புன்றது கிடைக்குங்க.
இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொலைச்ச அந்த சில விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமாகவே நடக்க போகுது. நீங்க எதை தொலைச்சிட்டு ரொம்ப மன வருத்தப்பட்டிருக்கீங்களோ, இத்தனை நாள் வரைக்கும் ஐயோ தொலைச்சிட்டோமே அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அது தொலைஞ்சு எல்லாமே கிடைக்க போகுது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில பாசத்தை இழந்திருந்தாலும் சரிங்க, அந்த பாசம் இவங்களுக்கு ரொம்ப எளிமையாகவே கிடைக்கும். கடகராசினுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம் அதிகமாக இவங்களுக்கு நெருக்கமா இல்லைனாலும் இவர்களுக்கு ஒரு சில நபர்கள் மேல அதிகமான அக்கறையும் பாசமும் இருக்கும் இந்த கடகராசினர்களுக்கு. முக்கியமா இதனாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இல்லாமலே போயிருக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய்வதால இவங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே தாங்க இருக்குது. வருகின்ற காலங்களிலும் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் வெளியூர் பயணத்தின் போது புதிய நண்பர்கள், புதிய முகமாக நபர்களுடைய நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு புதுமுக நண்பர்கள் கிடைப்பது மூலியமா, அதாவது புதுமுக நண்பர்கள் கிடைப்பது மூலியமா மட்டும் நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல போய் வாழ நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகள் நடக்கும். இதனால் வரைக்கும் பார்க்காத ஒரு சில நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள்ல கூட. நீங்க வீட்டில் இருந்தபடியே வேலை பார்க்குறீங்கன்ற போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பணி வேலை சுமை என்பது கொஞ்சம் குறையும், சம்பளம் அதிகரிப்பும் வாய்ப்புகள் இருக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் நாட்களாகவே ரொம்ப பெரிய பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு இருந்தீங்க. அதற்கான தீர்வு, அதிலிருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது எல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலங்களில் கட்டாயமாக கிடைக்க போகுது. நீங்க யார் யாரெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் நமக்கு உண்மையா இருக்காங்க, இவங்கெல்லாம் நம்ம மேல உண்மையான அக்கறை பாசம்லாம் வச்சிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களோ, அவர்கள் எல்லோருமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துரோகிகளாக மட்டுமே தான் இருக்க போறாங்க. நீங்க நம்பின எல்லோருமே உங்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களிலும் அதுதான் நடக்க போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. இத்தனை காலங்கள் நீங்கள் பொறுத்து பொறுத்து போயிட்டீங்க எல்லா விஷயத்தையும். சரி, அவங்க இன்னைக்கு மாறிடுவாங்க, நாளைக்கு மாறிடுவாங்கன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைய நாள் வரைக்கும், இன்றைய நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சரி மாறவே இல்லைன்ற ஒரு வருத்தம் இருக்குல்ல. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் மாறலன்னு நீங்க நினைச்சு ரொம்ப மன வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லோருமே முழுமையான மாற்றத்தை காமிப்பாங்க. முக்கியமா இவங்க தான் அவங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு தான் ஏற்பட போகுது. அந்த அளவுக்கு இவங்களை மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை நீங்க உங்களுடைய கண்கள் கூடவே பார்க்க போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷமான மகிழ்ச்சிகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். திருமண பாக்கியம் என்பது கட்டாயம் கிடைக்க போகுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. இனி கடகராசிக்காரர்கள வாழ்க்கையில நன்மைகளை மட்டுமே பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. நீங்கள் நம்பிக்கையுடனும் முழுமையான மனசோடனும் இருங்கள். அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பினால் நல்லதே நடக்கும்.